america தற்போது எதற்கெடுத்தாலும் பேசி வரும் ஒரே வார்த்தை வரி உயர்த்தப்படும் என்பது மட்டுமே. அமெரிக்காவுக்கு ஆதரவு நிலை எடுக்காவிட்டால் வரியை உயர்த்துவோம் என கூறி வருகிறார்கள். இதற்கிடையே ரஷ்யாவுடன் வர்த்தகத்தை தொடர்ந்தால் india மீது பொருளாதார தடைகள் விதிக்கப்படலாம் என நேட்டோ அமைப்பின் தலைவர் விடுத்த அச்சுறுத்தலுக்கு இரட்டை நிலைப்பாடு எடுக்க வேண்டாம் என்று வெளியுறவு அமைச்சகம் கண்டனம் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது என்று இந்தியாவை எச்சரிக்கும் அதே நாடுகள் ரஷ்யாவுடன் மறைமுக வழிகளில் வர்த்தகத்தில் ஈடுபடுவதாக வந்த விமர்சனம் உள்ள நிலையில் india இவ்வாறு பதிலடி அளித்துள்ளது. ரஷ்யா உக்ரைன் போர் கடந்த மூன்று ஆண்டுகளாக நீடித்து வருகிறது. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர america உள்ளிட்ட உலக நாடுகள் எடுத்த முயற்சிகள் தோல்வியை தழுவின. இந்த நிலையில் அடுத்த ஐம்பது நாட்களுக்குள் ரஷ்யா அமைதி பேச்சுவார்த்தைக்கு உடன்பட வேண்டும் அல்லது இரண்டாம் கட்ட பொருளாதார தடைகளை எதிர்கொள்ள நேரிடும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு trump எச்சரித்துள்ளார். அமெரிக்காவின் இந்த முடிவிற்கு ட்ரம்பை தவிர மற்ற அனைவரும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனையொட்டி உக்ரைனுக்கு கூடுதல் ராணுவ உதவி, வான் பாதுகாப்பு அமைப்புகள், ஏவுகணைகள் மற்றும் வெடிபொருட்களை வழங்குவதாகவும் அதிபர் trump அறிவித்துள்ளார். இதற்கான நிதி பெரும்பாலும் ஐரோப்பிய நட்பு நாடுகளால் வழங்கப்படுகின்றன. இந்த சூழலில் நேட்டோ அமைப்பின் தலைவர் MarkRutte செய்தியாளர்களிடம் கூறுகையில், ரஷ்யா உக்ரைன் போரில் அமைதி பேச்சுவார்த்தைக்கு ரஷ்யா ஒப்புக்கொள்ளாவிட்டால் அந்நாட்டுடனான வர்த்தக உறவுகளை india, சீனா மற்றும் பிரேசில் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் அல்லது பொருளாதார தடைகளை சந்திக்க நேரிடும். இல்லையெனில் அது அந்த மூன்று நாடுகளையே மிகப்பெரிய அளவில் பாதிக்கும் என்றார். இந்தியாவை நேரடியாக அச்சுறுத்தும் வகையில் அமைந்த MarkRutte கருத்து சர்ச்சையாகி உள்ள நிலையில் இந்திய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால், உலக சந்தையில் எந்த நாட்டில் குறைந்த விலையில் நம்பகமான முறையில் எரிசக்தி கிடைக்கிறதோ அங்கிருந்து கொள்முதல் செய்வது என்ற நியதியை வழிகாட்டுதலாக கொண்டுள்ளோம், அதைத்தான் பின்பற்றுவோம் என பதிலடி தந்தார். இதற்கிடையே ரஷ்யா, india மற்றும் சீனா ஆகிய மூன்று நாடுகளின் தூதரகங்கள் பரஸ்பர நலன் மற்றும் சர்வதேச விவகாரங்கள் குறித்து ஆலோசிக்க ஆர் ஐ சி என்ற முறையை அமைத்திருந்தன. கொரோனா பரவல் காரணமாகவும் கிழக்கு லடாக்கில் india சீனா இடையே ஏற்பட்ட மோதல் காரணமாகவும் ஆர் ஐ சி முறையின் செயல்பாடு தடைப்பட்டது. தற்போது india சீனா இடையே கருத்து வேறுபாடுகள் மறைந்து வருகின்றன. சமீபத்தில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar சீன பயணம் மேற்கொண்டு ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாட்டில் பங்கேற்றார். சீன அதிபர் XiJinping, வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யி மற்றும் ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்கே லாவ்ரோ ஆகியோரை அவர் சந்தித்து பேசினார். இதில் ஆர் ஐ சி முறையை மீண்டும் புதுப்பிக்க முடிவு செய்யப்பட்டது. சீனா, ரஷ்யா, india ஆகிய மூன்று நாடுகள் இடையேயான ஒத்துழைப்பு பரஸ்பர நலன் மட்டுமின்றி உலக அமைதி முன்னேற்றத்திற்கும் உதவும் என்றார். america india, சீனா, ரஷ்யா போன்ற நாடுகளை மிரட்டிய நிலையில் இந்த மூன்று நாடுகளும் இணைந்துள்ளது அமெரிக்காவுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவை எதிர்ப்பதற்கு india ரஷ்யாவின் உதவி தேவை என்பதால் முத்தரப்பு உறவை புதுப்பிக்கும் முயற்சிக்கு சீனாவும் தற்போது முழு ஆதரவு தெரிவித்துள்ளது. இதனால் india தற்போது அமெரிக்காவை கைக்குள் கொண்டு வந்துள்ளது.